Welcome back to JK Voice Out. நான் உங்கள் ஜேஆர். ஈரோட்டில் நடக்கின்ற இடைத்தேர்தலுக்கான சில சுவாரஸ்யமான சம்பவங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஒரு லைக்கையும் கொடுத்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த இடைத்தேர்தலில் யார் ஜெயிப்பாங்க, குறிப்பாக யார் ஜெயிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஈரோடு கிழக்கு தொகுதியோட கள நிலவரத்தை பற்றி பார்த்துருவோம். பொதுவாகவே ஒரு தொகுதியில் இடைத்தேர்தல் வந்துருச்சுன்னா அந்த தொகுதி மக்களுக்கும் சரி கட்சி தொண்டர்களும் சரி ஒரு திருவிழா மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த இடைத்தேர்தல் மட்டும் நம்ம கண்ணுக்கு அப்படி தெம்படவே மாட்டுது. இதுக்கு மெயின் காரணம் என்னன்னா 2021 சட்டசபை எலெக்ஷன் முடிஞ்சு அதற்கு பிறகு இதே தொகுதியில் நடக்கின்ற இது இரண்டாவது இடைத்தேர்தல். இது ஈரோடு கிழக்கு தொகுதி வந்து 2011 மறுசீரமைக்கப்பட்டு புதுசாக உதயமான தொகுதி இது. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் 1,16,497 பெண் வாக்காளர்களும், அதே போல 1,11,025 ஆண் வாக்காளர்களும், 25 மூன்றாம் இன வாக்காளர்களும், ஆக மொத்தம் 2,27,547 வாக்காளர்கள் இருக்காங்க. இந்த தொகுதி 2011 உதயமாகி முதல் சட்டமன்ற உறுப்பினராக VC Chandrakumar தலைவர் விஜயகாந்த் ஐயாவோட கட்சியான தேசிய முற்போக்கு திராவிட கழக கட்சியிலிருந்து எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டார். குறிப்பாக 2011 அதிமுகவும் தேமுதிகவும் கூட்டணி வச்சு அந்த தேர்தலை சந்திச்சது. 2016 KS Thennarasu அதிமுகலேருந்து எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2021 திமுக கூட்டணியான காங்கிரஸிலிருந்து ஐயா EVKS Elangovan அவர்களின் மகன் திருமுகன் ஈவேரா அவர்கள் வந்து எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் 2023 திடீர் மாரடைப்பால காலமானார் என காரணத்தால இந்த தொகுதியில வந்து இடைத்தேர்தலை வந்து அறிவிச்சாங்க. 2023 நடந்த பை எலெக்ஷன்ல திமுக கூட்டணி சார்பா மறுபடியும் காங்கிரஸுக்கே அந்த தொகுதி ஒதுக்கப்பட்டது. காங்கிரஸ் சார்பா EVKS ஐயா இளங்கோவன் அவர்களே போட்டியிட்டு வெற்றியும் பெற்றாரு. இவர் குடும்பத்துக்கு வந்த போராத காலமும் என்னன்னு தெரியல, இவரும் உடல்நல பாதிக்கப்பட்டு இவரும் இயற்கையை ஏந்தினாரு. மறுபடியும் இந்த தொகுதிக்கு வந்து பை எலெக்ஷனை அறிவிச்சிட்டாங்க. இந்த பை எலெக்ஷன்ல திமுகவே டைரக்டா இந்த தொகுதியில வந்து களம் இறங்குறாங்க. திமுக சார்பா VC Chandrakumar வந்து களத்துல இறங்கியிருக்காரு. இவர் பேரை நம்ம எங்கேயோ கேள்விப்பட்டிருப்போமா என்ன நினைக்கிறீங்களா? ஆமாங்க, நீங்க நினைக்கிறது கரெக்ட் தாங்க. 2011 தேமுதிக சார்பா இதே தொகுதியிலேருந்து இவர் எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் இவர். நாம் தமிழர் கட்சி சார்பா வந்து MK Seethalakshmi வந்து களத்துல இறங்கியிருக்காங்க. என்னடா இவன் அதிமுக வேட்பாளர் சொல்லலன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, நீங்க நினைக்கிறது கரெக்ட் தாங்க. பிரதான எதிர்கட்சியான அதிமுகவும் அதன் கூட்டணி கட்சியான தேமுதிகவும் இந்த இடைத்தேர்தலை போட்டியிடாம புறக்கணிச்சிருக்காங்க. மற்றொரு எதிர்கட்சியான பிஜேபியும் அதன் கூட்டணி கட்சியான பாமகவும் இந்த தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. இப்போ இந்த தேர்தலில் நேரடி போட்டியை வந்து திமுகவுக்கும் நாம் தமிழ் கட்சிக்கும் தாங்க. ரெண்டு கட்சியோட வேட்பாளர் வந்து சலிச்சவங்களே இல்லைன்னு தாங்க சொல்லணுங்க. வீடு வீடா தெரு தெருவா போயிட்டு ஓட்டை சேகரிச்சுட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி இந்த தொகுதியில போட்டியிட்ட 4 தேர்தலிலையும் இவங்க வேட்பாளர்கள் வந்து 8,000லேருந்து 12,000 வரைக்கும் தான் வாங்கியிருக்காங்க. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கும் அது கூட்டணி கட்சிக்கும் அவ்வளோ செல்வாக்கு இல்லைன்னு தான் சொல்லணுங்க. அதே வேளையில அதிமுகவும் அது கூட்டணி கட்சியான தேமுதிகவுக்கும் நல்ல செல்வாக்கு இருக்கிற தொகுதிங்க அது. பரம்பரை பரம்பரையா அதிமுகவுக்கு ஓட்டு போடுற வாக்காளர்கள் வந்து திமுகவுக்கு போடுவாங்களா? அது ஒரு பெரிய கேள்விக்குறிதாங்க. இப்போ அந்த ஓட்டுக்களெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கா? அதுவும் நம்மளுக்கு பெருத்த சந்தேகம் தாங்க. அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கும் பிரதான எதிர்கட்சியான அதிமுக போட்டியிடல.
கருத்து கணிப்புகளோட முடிவுகள் என்ன சொல்ல வருதுன்னா, திமுகவின் திட்டங்களும் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவும் போட்டியிடல. விசி சந்திரகுமாருக்கு வந்து நல்ல செல்வாக்கு மிக்க தொகுதி. அதனால திமுக வந்து 1.5 லட்சம் வாக்குகள் மேலே வாங்கி வித்தியாசத்தில் ஜெயிப்பாங்கன்னு சொல்லப்படுது. இடைத்தேர்தலில் இந்த தொகுதியில் வந்து 47 பேர் இல்லைங்க, 46 பேர் வந்து போட்டியிடுறாங்க. தவறுதலாக 46 பேர் போட்டியிடுறாங்கன்னு சொல்றதுக்கு பதிலாக 47 பேர் போட்டியிடுறாங்கன்னு சொன்ன தேர்தல் அதிகாரியை வந்து இடமாற்றம் செஞ்சிருக்காங்க. இது என்ன ஒரு பெரிய குழப்பம்னா, தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் போட்டியிடுறவங்க வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கள தான் இருக்கணும். மற்ற மாநிலத்தில் இருக்கிறவங்க போட்டியிடவும் முடியாது, மனு தாக்கல் செய்யவும் முடியாது. இடைத்தேர்தலில் என்ன நடந்திருக்குன்னா, பெங்களூரை சேர்ந்த ஒரு பெண்மணி வந்து மனு தாக்கலும் செஞ்சுருக்காங்க. அவங்க மனுவை வந்து எடுத்துட்டு இருக்காங்க. அங்கே தான் குளறுபடி ஆயிருக்கு. அதை வச்சு தான் 47 பேர் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரிஜெக்ட் பண்ணிட்டு 46 பேரை வந்து ஃபைனல் பண்ணிட்டாங்க. தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக அவ்வளோ சுலபமாக எடுத்துக்க முடியாதுங்க. ஏன்னா வேலை இவங்க வேட்பாளர் வந்து ஓட்டுகள் வந்து கம்மியான சதவீதம் வாங்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன், இவங்க திட்டங்கள்லாம் சரியில்லை, அதனால மக்கள் ஓட்டு போடுறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டும் வைப்பாங்க. எல்லாருக்கும் தெரியும் இந்த இடைத்தேர்தலில் வந்து திமுக தான் வெற்றி பெறுவாங்கன்னு. ஆனால் ஓட்டு சதவீதம் எவ்வளோ வாங்குவாங்கன்னு தான் ஒரு பெரிய கேள்விக்குறி. வந்து திமுக சாதகமாக இருக்குமா இல்லை பாதகமாக இருக்குமா, அதான் நம்மளோட பெரிய கேள்வி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸ் மூலமாக தெரிவிங்க. இதோடு இந்த வீடியோ முடிச்சிடுறேன். பாய் ஃப்ரம் உங்கள் ஜேஆர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கையும் தட்டி விட்ருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்ருங்க.